வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த ஐஏஎஸ் இன்டர்வியூ அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த காலத்துல பலவிதமான கதைகள் வந்து சொல்லுவாங்க. முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, கோட்டும் சூட்டும் போட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து என்ன சொல்லுவாங்க, என்ன கேள்வி கேட்பாங்கன்னே தெரியாது, மாடிப்படியில ஏறி போவீங்க, அங்க போய் இன்டர்வியூக்கு போய் உள்ள நுழைஞ்சோடனே நீ ஏறி வந்த மாடியில வந்து மாடிப்படியில ஏறி வந்து எத்தனை படி இருந்துச்சுன்னு கேட்பாங்கலாம். நிறைய கதைகள் சொல்லுவாங்க. நான் போகும்போது நிச்சயமா ஃபுல் சூட் போட வேண்டியிருக்கும்னு நினைச்சு ஃபுல் சூட் வந்து தைச்சிட்டு போயிருந்தேன். தைச்சிட்டு போகும்போது ஒரு ஏழு எட்டு தரம் நான் ஃபுல் சூட்டில் வந்து வீட்டுக்குள்ளே போட்டு என்னை பழக்கப்படுத்திக்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஃபுல் சூட் அது வரைக்கும் போட வேண்டிய தேவை வந்து தமிழ்நாட்டில் இருந்தது கிடையாது. அப்பா வந்து ஸ்ரீலங்காவில் அந்த காலத்தில் வந்து சிலான்னு சொல்லுவாங்க. சிலானில் ஒர்க் பண்ணும்போது அவங்க நுவரேலியான்னு ஒரு இடம், அந்த கண்டிக்கு பக்கத்தில் எம்ஜிஆர் பிறந்தாரே அதே ஊரில் தான் அப்பா வேலை பார்த்தாங்க. அதனால் அவங்களுக்கு குளிர்ந்த பிரதேசங்கிறனால அவங்க வந்து ஃபுல் சூட்லாம் போட வேண்டிய கட்டாயம் இருந்தது. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட கட்டாயம் எனக்கு கிடையாது. அதனால முதல்ல அந்த ஃபுல் சூட்டை வந்து ஏழு எட்டு தரம் போட்டு என்னை பழக்கப்படுத்தி அரை மணி நேரம் அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்து பழக்கப்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் எனக்கு இன்டர்வியூ. ஏப்ரல் மாதம் வெயிலில் வந்து நான் வந்து என்னுடைய நண்பர்கிட்ட வந்து அன்புடன் என்று சொல்லிட்டேன், எனக்கு ஃபுல் சூட் வேண்டாம், நான் கோட்டு போட மாட்டேன்னு. அவர் சொன்னார், இல்லையே பல பேர் வந்து கோட்டு போட்டு வர்றாங்க. நான் சொன்னேன், தேவையில்லாமல் எதுக்கு போடணும், தேவைன்னா போடலாம், எனக்கு இதுவும் டையும் தேவையில்லை, டை போட்டால் கழுத்தை இறுக்கிட்டு வேர்த்துக்கிட்டு தான் இருக்கும், இல்லை அங்கே வந்து ஏசி தான் இருக்கும், இருந்தாலுமே தேவையில்லையே, ஏசி இருந்தாலுமே நான் வந்து டை இல்லாமல் இருந்தால் இன்னும் ஃப்ரீயாக இருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அது மாதிரி தான் போனேன். போன போது அந்த இன்டர்வியூவில் வந்து சில அடிப்படை பண்பு நலன்கள் இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. இப்போ இவர் வந்து சப்ஸ்டாஃப் வந்து பியூன் வந்து கதவு திறந்து விட நம்முடைய பேரை கூப்பிட்ட உடனே உடனடியாக வந்து நம்ம உள்ளே போயிடக்கூடாது, கதவை தட்டி உள்ளே வரலாமா ஐயான்னு சொல்லி கேட்கணும். அது சேரில் உட்காந்துருக்கவர் வந்து ஆணாக இருந்தால் ஐயா, இல்லைன்னா அம்மா அப்படின்னு சொல்லி மே கம்இன் சார் அல்லது மே கம் மேம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். கேட்டு அவங்க வான்னு சொன்னதுக்கப்புறம் போய் மடமடன்னு சீட்டில் வந்து உட்காந்துடக்கூடாது. அவங்கள பார்த்து எல்லாருக்கும் வந்து குட் ஈவினிங் அல்லது good morning as the time அந்த ஆஸ் பர் the time சொல்லிட்டு மே டேக் my seat, நான் இருக்கையில் அமரலாமா. இது ஒரு சின்ன பண்பு நலன். இதை முதற்கொண்டு அவங்க பார்ப்பாங்கிறது பின்னாடி எனக்கு தெரியும். ஏன்னா நானே வந்து பெர்சனலுக்கு கீழே தான் யூபிஎஸ்சி, அந்த பெர்சனல் மினிஸ்ட்ரியில் மினிஸ்டருக்கு வந்து நான் பிஎஸ்ஆர் இருந்தபோது இவங்க சேர்மன் யூபிஎஸ்சிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே என்கிட்ட சொல்லுவாங்க எதெல்லாம் நம்ம பார்க்குறோன்னு சொல்லும்பொழுது இது எனக்கு தெரியும். ஆனால் இது எல்லாமே நான் பண்ணேன் அங்கே போய். அதனால் வந்து உட்காந்ததுக்கப்புறம் கேள்வி ஆரம்பிச்சது. அவங்க வந்து நம்முடைய பயோடேட்டாவை கூர்மையாக பார்ப்பாங்க, என்னென்ன எழுதியிருக்கோமோ. அதனால் யாரும் கதை விடக்கூடாது. கதை விட்டுருந்தாங்கன்னா இவங்க கேட்குற கேள்வி வந்து அம்பலமாயிரும். நான் வந்து எனக்கு நியூ வெர்ஸ் பிடிக்கும், புதுக்கவிதை, என்னுடைய பொழுதுபோக்கு என்னன்னு கேட்டபோது புதுக்கவிதை எழுதுவதும் புதுக்கவிதையை திறனாய்வு செய்வதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
அப்போ அவர் வந்து when will this nonsense come to an end அப்படின்னு புதுக்கவிதை பற்றி கேட்டாங்க. நான் சொன்னேன், this is not nonsense. புதுக்கவிதை per se is not nonsense. புதுக்கவிதை என்பது முட்டாள்தனமானதல்ல. புது கவிதைக்குள் அநேக முட்டாள்தனங்கள் இருக்கின்றன என்பது உண்மைதான். ஆனால் அவைகள் காலத்தால் கரைந்துவிடும். சிறந்த கவிதைகள் மட்டும்தான் நிற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொன்னேன். ரெண்டு கவிதை சொன்னேன். ஒன்று வந்து ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறதான் தலைப்பு. அந்த தலைப்பில் ஒரு மாணவர் வந்து எழுதியிருந்தார் அந்த காலத்தில், இரவிலே பெற்றோம் இன்னும் விடியவே இல்லை அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். இன்னொருத்தர் வந்து எழுதியிருந்தார், உண்ணாவிரதம் இருந்து பெற்றோமாம் அதனால் தான் இன்னும் பட்டினி கிடக்கிறோமா அப்படின்னு எழுதியிருந்தார். ரெண்டையும் சொன்னேன். உடனே அவங்க வந்து கேட்டாங்க, இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், முதல்ல சொன்னது ஒரு ஏக்கம், இரவிலே பெற்றோம் இன்னும் விடியவே இல்லைங்கிறது. அது வந்து நீங்க சிக்ஸ்டீஸ்ல எழுதுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ செவன்டீஸ்ல வந்து எழுதுறது உண்ணாவிரதம் இருந்து பெற்றோமாம் அதனால் தான் இன்னும் பட்டினி கிடக்கிறவங்க கிடக்கிறோமாங்கிறது கோபம், இந்த நாட்டில் மேல உள்ள கோபம் அதை காட்டுது அப்படின்னு. யார் இதை எழுதுனதுன்னு தெரியுமானாங்க. முதல்ல எழுதுனது வந்து ஒரு மாணவர் ஒருத்தர் எழுதுனாங்கிற அளவுல தெரியும். இதுல வேலூர்ல வந்து ஊர் ஊரிஸ் காலேஜில் படித்த மாணவன் நினைக்கிறேன். அவர் வந்து அவருடைய பேராசிரியர் வந்து இதை வந்து பிரபலப்படுத்தியிருந்தார் அப்படின்னு தெரியும். அவர் யாருன்னு தெரியாது அப்படின்னு. ரெண்டாவது எழுதுனது யாருன்னார், நான் தான் எழுதினேன். ஓ, நீங்க தான் அந்த கவிதை எழுதுனீங்களா, ரொம்ப கோபமா இருக்கீங்களான்னார். இல்லை, கோபத்துடைய வெளிப்பாடு என்னன்னு சொல்லி காமிச்சேன். இது மாதிரி ரொம்ப சகஜமா இது போய்கிட்டு இருந்தபோது மழை எப்படி பெய்யுதுன்னு கேட்டார். எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் கெஸ் பண்ணலாமே அப்படின்னாரு. இல்லை, கெஸ் பண்ணி தவறான தகவலை சொல்றதை விட தெரியலைங்கிற உண்மையை சொல்லிடுறது மேன்மையானதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை எப்படி பெய்யுதுன்னு ரெண்டாவது வகுப்புலேயே படிச்சிருக்கமே. இங்கேருந்து சூரியன் சுட்டெரிச்ச உடனே மே இது மேகங்கள் பக்கம் வந்து திவலைகளாக மேலே போகும், குளிர்ந்ததுக்கப்புறம் மழை பெய்யணும். என்னுடைய சந்தேகமெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு சாதாரண கேள்வியை கேட்பாங்களா, இதில் ஏதோ சூட்சம் இருக்குன்னு சொல்லி தெரியாதுன்னு சொல்லிட்டேன். அது ஒரு தவறான ஒரு விடை. ஆனால் அதுக்கு வந்து எனக்கு எந்த தண்டனையும் இல்லை. மொத்தத்தில் அன்னைக்கு வந்து இன்டர்வியூக்கு போயிருந்த தமிழர்களில் ரெண்டாவது நிலை, இதுக்கு சரியாக சொல்லியிருந்தேன்னா முதல் நிலை பெற்றிருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது நிலை எனக்கு வந்திருந்தது. முடிச்ச உடனே அவங்க வந்து நீங்கள் செல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் எழுந்து நின்று thank you for your time sir அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். போனது வந்து வெறுமனே ஷர்ட்டு பேண்ட்டும் ஷர்ட்டு தான் போட்டு போனேன். எந்த விதமான கோட்டு டை எதுவுமே இல்லை. ஆனால் அவைகளெல்லாம் என்னுடைய வெற்றி வாய்ப்பை குறைக்கவில்லை அப்படிங்கிறத அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்பொழுதும் போகிறவங்களுக்கு அதை தான் சொல்லுவேன், dress where you feel comfortable, அது ரொம்ப முக்கியம். குளிர்காலமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கோட்டு போடணும். அப்போ உங்களை அதுக்கு பழக்கப்படுத்திக்கோங்க. குளிர்காலம் இல்லை என்றால் சாதாரண ஆடையில் நீங்கள் சென்றாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்படிங்கிறத சொல்லி என்னுடைய இன்டர்வியூ அனுபவத்தை சொன்னதே மனதில் வச்சு, இதெல்லாம் வந்து மலரும் நினைவுகள், நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதை பற்றி இன்னைக்கு சொல்கிறது வந்து மகிழ்வான ஒரு தருணம் தான் என்று சொல்லி இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம், இன்னும் தொடர்வோம் என்று சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.